அரியலூர் சோழமாதேவி கிராமத்தில் வானொலி உழவர் தின விழா கொண்டாடப்பட்டது. அரியலூர் மாவட்டம் சோழமாதேவி கிரீடு வேளாண் அறிவியல் மையத்தில் வானொலி உழவர் தின விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அரியலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால், கடலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து விவசாயிகள் கலந்து கொண்டனர். இதில் விவசாய பொருட்கள் ஏற்றுமதி வாய்ப்புகள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம் துணை பொது மேலாளர் சோபனா குமார் கலந்து கொண்டு விவசாயிகளிடம் ஏற்றுமதி வாய்ப்புகள் குறித்து கூறினார். மேலும் இயற்கை வேளாண் பொறியாளர் மணிவாசகம் மண்வளம் நம் நலம் குறித்து பேசினார். மேலும் ரகங்கள் சேகரிப்பாளர் வேதாரண்யத்தை சேர்ந்த சரவணா குமரன் மரபு நெல் ரகங்கள் குறித்து விவசாயிகளிடம் கூறினார். வேளாண் உதவி இயக்குனர் உதவி பேராசிரியர் பாசன மேலாண்மை பயிற்சி நிலையம் துவாக்குடி திருச்சியை சேர்ந்த செல்வம் பூச்சிகள் இன்றி வேறு உழவு என்ற தலைப்பில் பேசினார். இதில் ஆகாசவாணி காரைக்கால் நிகழ்ச்சி பிரிவு தலைவர் வெங்கடேசன், கிரீடு வேளாண் மைய தலைவர் நடன சபாபதி, விஞ்ஞானி தலைவர் அழகு கண்ணன், கிசான் வாணி நிகழ்ச்சியின் கதாபாத்திரங்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கு பெற்றனர்.
மிகப்பெரிய ஒரு விருந்து இருக்கும், ஒரு சிந்தனை விதை உங்களுக்குள்ள விழுந்திருக்கும், அந்த விதை விருட்சமாக வளரும் என்பதில் சந்தேக. தலைவர் முனைவர் ஜி அழகு கண்ணன் அவங்க எப்ப சார் என்னைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு தான் கேட்பாரு எப்பயுமே அவரு. உடனே வைத்துக்கொள்ள அனுமதி கொடுத்த நமது அழகு கண்ணன் அவர்களுக்கும் பெருந்தலைவர் முனைவர் நடன சபாபதி அவர்களுக்கும் முதல்ல வணக்கம் சொல்லி நன்றி சொல்லி நிகழ்ச்சியை எப்படி இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். நமது காரைக்கால் பண்பலை மீது அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு அன்பும் பாசமும். பேருமே உடனே நாங்க வரோம், என்னைக்கு வரணும் அப்படின்னு தான் கேட்டாங்க. நான் இன்ஃபேக்ட் மேடத்திட்ட கேட்கும் போதெல்லாம் ரொம்ப யோசனை நடக்குது, இப்போ போய் நம்ம மேடத்தை கூப்பிடுறோமே, அது இவ்வளவு தூரம் கூப்பிடுறோமே அப்படின்ற ஒரு ஐயப்பாடோட நான் வந்து சோபனா மேடத்தை கேட்டேன். இன்னைக்கு காலையில ஃபிளைட்ல இருந்து இறங்கின பிறகு தான் பேசுறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு வார்த்தை அழைத்தவுடன் இங்கு வந்திருந்து நம்ம விவசாயிகளை விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இன்னைக்கு சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய உதவி பொது மேலாளர் அபிடா அவர்களின் நான் வந்து நீண்ட நாட்களாக அவரை வந்து நம்ம ஒரு நிகழ்ச்சிக்கு அழைக்கணும், அவர் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது நண்பர் மணிவாசன், அவரை கடைசியில கூட சொல்லலாம், சொல்லாத கூட இருக்கலாம். அவர் வானொலி வளர்த்தெடுத்த பிள்ளை. அவர் எங்க வானொலியின் தத்து பிள்ளை. ஆனா வந்து களத்துல போய் விவசாயிகளை சந்தித்து அவர்களுடைய அனுபவங்களை